தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் தனுசு ராசிக்கு குடும்ப வாழ்க்கை, ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். முதலில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு தனுசு ராசிக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தனுசு ராசிக்கு 4வது வீட்டில் சனி பெயர்ச்சி ஆவதால் குடும்பத்தில் மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் அதிகரிக்கும். என்றாலும் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பும் மற்றும் மகிழ்ச்சியான தருணங்களும் அதிகரிக்கும். தாயின் உடல்நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். உங்கள் வார்த்தைகளுக்கு அதிக மதிப்பு கிடைக்கும். எனவே வார்த்தையில் கவனம் அவசியம். உங்களின் மகன் மற்றும் மகளுக்கான திருமணத் திட்டங்களை இறுதி செய்வதற்கு இந்த காலம் ஏற்றது என்று சொல்லலாம். குடும்பத்திலிருந்து பிரிந்து இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள் மீண்டும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியுடன் வாழ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மேலும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தந்தை வழியில் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். என்றாலும் தாயின் ஆதரவு கிடைக்க தாமதம் ஆகலாம். பெண்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தடைப்பட்ட வருவாய்கள் மீண்டும் கிடைக்கும். தனுசு ராசி பெண்களுக்கு குறுந்தொழிலில் ஆர்வத்துடன் செயல்பட்டு புதிய உயரங்களை எட்டுவார்கள். திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுபிடித்து அமைதியான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வாய்ப்புள்ளது. குழந்தை பாக்கியம் தாமதமான நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்துக்காக நேரத்தை கட்டாயம் ஒதுக்க வேண்டும். இதனால் அன்புக்குரியவர்களுடன் அமைதியான மற்றும் மகிழ்ச்சி குழல் அமையும். மேலும் நீதிமன்றத்தில் வழக்குகள் இருக்கும் பட்சத்தில் அதில் வெற்றி பெறலாம். சனி தனது மூன்றாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதால் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். மதிப்பு மிகுந்த பொருட்கள் அல்லது வாகனங்கள் திருட்டுப் போவது அல்லது தொலைந்து போவது போன்றவை நடக்கும். எனவே கவனம் அவசியம். மேலும் சிலருக்கு நண்பர்கள் பகைவர்கள் ஆவார்கள். உறவுகள் பிரிந்து போய் அதிக சிக்கல்களும் உண்டாகலாம். முன் எச்சரிக்கையுடன் இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் புரிதலும் மேம்படும். சகோதரர்களிடம் சுமூகமான உறவை கடைப்பிடிக்க வேண்டும். மேலும் உடன் இருப்பவர்களைப் பற்றிய புரிதல்கள் வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி உங்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். பொதுவாக தனுசு ராசிக்கு கடந்த 2.5 வருடங்களாக சனி சிறந்த நிலையில் இருந்தார். இதனால் உடல் நலனை நன்றாக வைத்து இருந்தார். ஆனால் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். குறிப்பாக செரிமானம் அல்லது பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சினைகள் வர வாய்ப்பு உள்ளது. மருத்துவ செலவு அதிகரிக்க செய்யும் இந்த பெயர்ச்சி என்று சொல்லலாம். எனவே அதிக மருத்துவ செலவுகளை தவிர்ப்பதற்கு முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை மிகவும் முக்கியமானது. உடல்நலப் பிரச்சினைகளுடன் வேலை அழுத்தம் மற்றும் பதற்றமும் அதிகரிக்கும். என்றாலும் ஏழாம் வீட்டுக்கு வரும் குருவும் ராசியை பார்ப்பதால் இந்த ஜூன் 2025 முதல் ஒரு வருடத்திற்கு உடல்நலம் மற்றும் குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் மார்பு தொற்று மற்றும் தாயின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் தேவை. சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.